என்னுடைய பெயர் ரமேஷ் தேவேந்திரன், இம்மானுவேல் சேகரனுடைய முதல் பேரன். ஒருவேளை தேவேந்திரர்களை நீங்கள் வந்து ஒரு காகிதமாக நீங்க பார்த்தால், மீண்டும் சொல்கிறேன், தேவேந்திரர்களே நீங்க தூக்கி எறியப்படுகிற காகிதமாக பார்த்தால் ஒரு நாள் அந்த காகிதம் பட்டமாக பறக்கும். நீங்க எல்லாரும் அண்ணாந்து பார்ப்பீர்கள் என்று நான் கூறிக்கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல நீங்க தேவேந்திரர்களை சரியாக பயன்படுத்தினால் நீங்கள் அனைத்து இடங்களில் வெற்றி பெறலாம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த மக்களுடைய உணர்வுகளை உணர்ந்து, இந்த மக்களுடைய தியாகத்தை உணர்ந்து மூன்று கோடி ரூபாயில ஒரு மணிமண்டபமும் முழு உருவ வெண்கல சிலையும் கொடுத்துள்ளார் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று கேட்டால் எந்த தலைவர்களும் பண்ணாததை அவர் பண்ணியுள்ளார். ஆயிரம் விமர்சனங்கள் ஆகலாம், ஆனாலும் கூட இந்த மக்களுடைய உணர்வை அவர் புரிந்துள்ளார். உடனே அவர் வந்து திமுகவுக்கு ஆதரவாக என்று சொல்ல வேண்டாம். இந்த மக்களை உணர்ந்தவர்களை நாங்கள் இந்த நேரத்தில் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம்.